வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். இன்னைக்கு வந்து காலை சாப்பாடு என்ன உணவு தெரியுங்களா? உணவே மருந்தில் இங்கே பாருங்கள், சாப்பாடு. கொள்ளு குழம்பு, உங்களுக்கு தெரியுதா? கொள்ளு குழம்பு, அப்புறம் கொள்ளு ரசம், my favourite. இவ்வளோ வருஷம் சமையல் இல்லைங்க. எத்தனையோ சமையல் செஞ்சுருக்கேன், எவ்வளோ தடவை எவ்வளோ பேர்த்துக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம். ஆனால் எனக்கு என்ன பிடிக்கும்னு நான் இது வரைக்கும் யோசித்ததே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சது இப்போ தான் யோசிக்கிறேன். பெஸ்ட்டு நான் செய்கிறதுல எனக்கு பிடிச்சது கொள்ளு ரசம், அப்புறம் கொள்ளு குழம்பு, சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி இறைவன் எனக்கு நல்ல சாப்பாடை கொடுத்துட்டார். நன்றி இறைவா, பிரபஞ்சத்திற்கு நன்றி. அப்புறம் வந்து இன்னும் நேற்று மேக்கிங் வீடியோ தாங்க 2-3 நாளைக்கு போட முடியாது, கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நான் வந்து முடிஞ்சால் மேக்கிங் வீடியோ போடுறேன், இல்லாட்டி வேறு சேனல் ஓப்பன் பண்ணி போடுறேன். ஏன்னா சில பேர் தான் இதை சமையல் பிடிக்கும், அவங்க பார்ப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்து இது போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், சமையல் இது என்னடா சமையல் ப்ரோக்ராம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொல்ல வந்த கருத்து வந்து வேறு. இப்போ என்னாச்சுன்னா, நேற்று வெளியில் போயிருந்தேங்க. ஒரு என்னன்னா என்னோடய ஏடிஎம் கார்டு பழைய வீட்டு அட்ரஸுக்கு போயிடுச்சுங்க. நான் வந்து அந்த வீட்டை காலி பண்ணியே 7 வருஷம் ஆகுது. இடையில வேறு ஏரியா போனால் அப்போ மட்டும்தான் நான் மாற்றலை. 3 வருஷம் கழித்து மாற்றி 4 வருஷத்தில் 2 வருஷம் வேறு ஒரு பேங்க்கில் இருந்தது அட்ரஸ்ஸு கொடுத்துட்டு தான் அங்கே அந்த அட்ரஸும் மாறலை. அப்புறம் இன்னொரு இடத்துலையும் போய் நான் எழுதி கொடுத்தேன், அதுவும் மாறலை. மறுபடியும் பழைய அட்ரஸுக்கே போயிடுச்சு. பேங்க் ஸ்டாஃப் யாராவது இதை பார்க்க நேர்ந்தால் இந்த இன்கன்வீனியன்ட்டு வயசானவங்களுக்கு, நான் வயசானவ தான், அப்படி வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஏன்னா ஒரு 20 கிலோமீட்டர் காலையில் ஓடி போய் அந்த பழைய வீட்டில் வந்து அதை வாங்கிட்டு வந்து அதை பண்ண முடியல. இப்போ 2-3 நாளாக அதே மன உளைச்சலாக இருக்குது. ஐயோ அது அங்கே போயிடுச்சே, எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் டிஜிட்டல் இது பரிவர்த்தனை நடக்குது, சில பேர்த்துக்கு கையில் தான் அமௌண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பாருங்கள், 10 தேதியை தாண்டி போயிடுச்சு, கையில் அமௌண்ட் எடுத்து கொடுக்க முடியாமல் பல டென்ஷன் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு டென்ஷன்னால் நம்மளுக்கு என்னென்னா சாப்பிட்றது உடம்புல ஒட்டாது.
இந்த மாதிரி டென்ஷனை குறைக்கிறக்கு நானும் இனி ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து சாப்பாடு உங்களுக்கு காலையிலேயே எடுத்துக்கலாமா, தூக்கம் வராதா அப்படின்னு கேட்டால் தூக்கம் வருங்க, கொஞ்சம் லைட்டாக வரும். அளவாக தான் சாப்பிட்றோம். நைட்டு வந்து ரொம்ப கம்மியான சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு காலையில் ஓகே இந்த சாப்பாடு சாப்பிட்லாம். அப்போ வந்து என்ன ஆகுன்னா கொஞ்சம் தூக்கம் வரும் இல்லைங்களா, அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே போய் கண்ணை மூடி சேரில் உட்காந்து நல்லா கண்ணை மூடி மூச்சை நல்லா மேலே கீழே போகிறத அப்படியே யோசிச்சுட்டே இருந்தோம்னா அந்த சுகர் நான் அப்படியே ரைஸ் ஆகும். சாப்பிட்டோன்னே அப்படியே நம்மளுக்கு ஒரு மாதிரி இதாகும் இல்லைங்களா, ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த நேரம் வந்து படுக்கக்கூடாது. படுக்காமல் என்ன பண்ணணும்னா அப்படியே செஞ்சுட்டு நம்மளுக்கு வந்து தியானம் மாதிரி மூச்சை மட்டும் கவனிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். அந்த எனர்ஜியை வச்சு நம்ம சோழியன் புஷ்அப், காலை தூக்கி தூக்கி மிஷின் மிதிப்போம் இல்லைங்க, அது மாதிரி பண்ணோம்னா அந்த சுகரோட வேல்யூ கொஞ்சம் கம்மியாகும். இது ஈஸியாக இருக்குது தானே உங்களுக்கு. அப்புறம் வந்து இன்றைக்கி சண்டே, நிறையா பேர்த்துக்கு நிறைய வேலை இருக்கும். அதனால் நான் வந்து கம்மியாக தான் பேசுகிறேன். இன்றைக்கி இதுதாங்க டாப்பிக்கு, இது அவ்வளோதான் பேச முடிஞ்சது. அப்புறம் நீங்கள் இதை பாருங்கள், இந்த சாப்பிடுங்க. நீங்களும் எல்லாம் சமைச்சு புரட்டாசி முடிஞ்சவங்க முடியலையா நோ பாவம் தான் நீங்களாம். நான் வந்து நான்வெஜ்ஜை விட்டு, அதாவது நான் முதல்ல நான்வெஜ் சாப்பிட்றப்ப சிக்கன்னு அது அவ்வளோதாங்க. சிக்கன், மீன், முட்டை, இது 3 தான் எங்கள் வீட்டில் எப்போப்போவே சமைப்போம். மட்டன் எப்போயாவது ஒரு தடவை, அது கொஞ்சம் காஸ்ட்லி இல்லைங்களா, அதனால எப்போயாவது ஒரு தடவை கெஸ்ட்டு வர்றப்போ எடுப்போம். மற்றபடி சிக்கன் நிறையா சாப்பிடுவேன், முட்டை சாப்பிடுவேன், மீன் சாப்பிடுவேன். இப்போ எதுவுமே சாப்பிட்றதில்ல. 3 வருஷமாக என்னன்னு தெரில. கணக்கம்பட்டி அப்பாவே எனக்கு அது சேராமல் பண்ணிட்டாரு, நானும் விட்டுட்டேன் அதை. நீங்கள் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஹாப்பியாக இருங்க. அடுத்த வாரம் முடிஞ்சால் உங்களுக்கு நான்வெஜ் சமையல் ஏதாவது செஞ்சு காட்டுறேன். ஏன்னா எனக்காக இல்லைனாலும் மற்றவங்களுக்காக நான் செய்வேன். நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம்.